ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தான் வந்து அவுட் ஆனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடுப்பில் பேட்டெல்லாம் வந்து சஞ்சு Samson வந்து தூக்கி எறிஞ்சிட்டு கொஞ்சம் கோமா போனாலுமே கூட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரிலாக்ஸ்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து கேம் வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஆர்சிபி பக்கம், அடுத்து வந்து ஆர்ஆர் பக்கம், இந்த மாதிரி கேம் மாறிக்கிட்டே இருக்கிறப்ப சஞ்சு Samson வந்து அவருடைய இயல்பான யூஸ்வலான ஒரு நிலைமைக்கு வந்து திரும்பிட்டார். ரொம்ப கூலாக வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி மேட்ச் முடிஞ்ச பிறகு வெற்றியை கூட வந்து செலிப்ரேட் பண்ணாமல் ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து சஞ்சு Samson வந்து செஞ்சிருப்பாரு. இந்த ஆர்சிபி அணிக்கு அகைன்ஸ்டான போட்டியில் பார்த்தீங்கன்னா 13 பந்தில் 17 ரன் மட்டும்தான் சஞ்சு Samson வந்து அடிச்சிருப்பாரு. ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் வந்து அடிச்சிருப்பாரு. அதுவும் வந்து கேட்மோர் அவுட் ஆனோன்னே முக்கியமான ஒரு ரோலில் வந்து சஞ்சு உள்ளே வந்திருப்பாரு. மேட்சை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். ஒரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் அடிச்சிட்டு இருக்கிறப்ப அவருக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடிட்டு இருந்தார். ஆனால் கரண் சர்மா ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பால் வந்து தடுமாறினாரு. மூணாவது பால் வந்து பொறுமை இழந்துட்டார். இறங்கி வந்து ஒரு பெரிய ஷாட்டுக்கு வந்து ட்ரை பண்ணாரு. பட் பால் வந்து மிஸ் ஆயிருக்கும். ஒரு ஒயிட் லைனில் வந்து கரண் சர்மா வந்து போட்டிருப்பார். உடனே வந்து தினேஷ் கார்த்திக் பார்த்தீங்கன்னா பாலை பிடிச்சி ஸ்டம்பிங் வந்து பண்ணியிருப்பாரு. அப்போ நடந்து போகிறப்ப தான் கோவத்தோட சஞ்சு வந்து போயிருப்பாரு. பட் அதுக்கப்புறம் வந்து கூலாக மாறி, எந்த அளவுக்கு வந்து கூலாக மாறி இருக்காரு அப்படின்னா போட்டி முடிஞ்ச பிறகு மற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டு வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப சஞ்சு Samson மட்டும் பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து பெருசாக வந்து செலிப்ரேட்டே வந்து பண்ணலை. அவர் வந்து virat kohli யை நோக்கி வந்து ஓட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா வந்து கோலி பார்த்தீங்கன்னா இந்த தோல்வியினால, ஏன்னா கோலிக்காகவாச்சும் ஆர்சிபி கப்பு வாங்கணும் அப்படின்னு தான் தொடர்ந்து ரசிகர்கள் வந்து கோலிக்கு சப்போர்ட் பண்ணி ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து கப்பு கிடைக்கல அப்படின்னோன்னா கோலி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப எமோஷனல் ஆயிருப்பார். அந்த சமயம் வந்து virat kohli யை போயிட்டு வந்து சமாதானப்படுத்திருக்கார் சஞ்சு Samson. ஒரு புறம் வெற்றி இருக்கட்டும், அது ஒரு சைடு இருந்தாலும் கோலி வந்து சஞ்சுவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால அந்த ஒரு நன்றினால பார்த்தீங்கன்னா virat kohli யை போயிட்டு வந்து சப்போர்ட் பண்ணி சேரப் பண்ணியிருக்காரு சஞ்சு Samson. நன்றி.